நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்கு உட்பட்ட பதினான்காவது வார்டு சர்ச்சில் பகுதியில் உதகை நகரின் முக்கியமான என்சிஎம்எஸ் வாகனம் பார்க்கிங் தளம் அமைந்துள்ளது. இங்கு நிறுத்தப்படும் பேருந்துகள் குறுகலான சர்ச்சில் சாலை வழியாகத்தான் வெளியே வர வேண்டும். கோடை சீசன் மற்றும் தொடர் விடுமுறை போன்ற நாட்களில் இங்கு நூற்றுக்கணக்கான வாகனங்கள் வந்து செல்கின்றன. இந்நிலையில் என்சிஎம்எஸ் வாகன நிறுத்தத்திலிருந்து வெளியே வரும் பேருந்துகள் இந்த குறுகலான சாலையில் செல்லும் பொழுது எதிரே வரும் வாகனங்கள் வர முடியாமலும் பொதுமக்கள் நடந்து செல்லவும் வழியில்லாமல் அடிக்கடி வாகன நெரிசல் ஏற்படுவதுடன் விபத்து ஏற்படும் அபாயமும் உள்ளது. இதனால் அப்பகுதியில் குடியிருக்கும் மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். இதனை கருத்தில் கொண்டு பதினான்காவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ஜார்ஜ் அவர்களின் பெரும் முயற்சியால் தற்பொழுது இந்த பகுதியில் ரூபாய் பத்து லட்சம் மதிப்பில் தடுப்பு சுவர்கள் அமைத்து சாலை விரிவாக்கம் செய்யும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அவ்வாறு நடைபெறும் பணிகளை பதினான்காவது வார்டு நகரமன்ற உறுப்பினரும் மாவட்ட திட்டக்குழு உறுப்பினருமான ஜார்ஜ் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
உதகை பகுதியிலே பதினாலாவது வார்டு பகுதியிலே என்சிஎம்எஸ், அதாவது உலக சுற்றுலா தலம் வாய்ந்த இந்த நீலகிரி பட்டணத்திலே வரும் சுற்றுலா பயணிகளுக்கு வாகனம் நிறுத்தும் இடமான என்சிஎம்எஸ் பகுதியிலே கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலமாக அது எந்த ஒரு பணியும் மேற்கொள்ளாத நேரத்தில் இந்த இன்று சுமார் பத்து லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள அந்த தடுப்புச் சுவர், அந்த இடத்துல அந்த குப்பையை மற்றும் எல்லாத்தையும் அகற்றி தடுப்பு சுவர் அமைத்து, ஏன்னா வரும் ப பயணிகள் பூரா அந்த குப்பையை வந்து முகம் சுளிக்கும் வகையில் இருந்துச்சு. இன்றைய தினத்திலே வந்து நமது ஆணையாளரும் அப்புறம் மற்றும் இன்ஜினியர் அவர்களும் மற்றும் அந்த நகரமன்ற உறுப்பினர் ஆகிய அத்தனை பேரும் சேர்ந்து பெரும் முயற்சி எடுத்து அந்த இடத்தை நல்லா டெவலப் பண்ணுறதுக்காக சுத்தம் செய்துள்ளோம். இனி தடுப்பு சுவர் அமைத்து நீ வந்து இப்போ வர வாகனங்கள் ஈஸியாக திரும்பி செல்லுவ செல்ல வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மேலும் மற்றும் மீது மீதமுள்ள பணிகளும் தொடர்ந்து இந்த கவுன்சிலர் பொறுப்பில் இருக்கும் வரை அத்தனையும் சொன்ன அளவு முடித்து தருவோம் என்பதை திரு பதினான்கு வார்டு கவுன்சிலர் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.